Hi friends, welcome back to E S Appu tailoring. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முப்பத்தி ஆறு இன்ச்சு சுடிதார் வந்து நம்ம எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு பட்டு சாரியில் உள்ள பாதி பீஸை எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ண கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு மீட்டருக்கு லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் இதுதான், இந்த லைனிங் ரெண்டு மீட்டருக்கு எடுத்திருக்கேன். இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸுக்கு. இதை வந்து நம்ம எப்படி மடித்து போடணும்னா, ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை நேராக ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஆப்போ ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடும் மடித்த பக்கம் நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி நேராக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. நமக்கு ரெண்டு பீஸாக இருக்கும். நம்ம மேலே ஒரு பீஸ், மேலே ரெண்டு பீஸாக இருக்கும், கீழே ரெண்டு பீஸாக இருக்கும். மொத்தம் நாலு பீஸாட்டு இருக்கும். மடித்து போட்டுக்கோங்க. இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு சுடிதார். அடுத்து வந்து இந்த சுடிதாருக்கு நம்ம என்னென்ன அளவெல்லாம் நமக்கு தேவைன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அளவு சுடிதார் வச்சு தைக்கிறதா இருந்தால் நம்ம அதை அப்படியே போட்டு தைக்கலாம். இது வந்து உடம்புல இருந்து எடுத்து தைக்கிறதுனால என்னென்ன அளவு தேவைன்னு பார்க்க பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கோட வித்து, உங்களுக்கு வித்து எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த அளவை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நெக்கோட ஹைட்டு நான் ஏழு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வித்து வந்து நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம வித்து வச்சுருப்போம். அதுக்கு அடுத்து வந்து ஷோல்டர் வைப்போம். ஷோல்டர் வந்து நான் ரெண்டு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்ம ஆம்ஹோலோட டெப்த்து மார்க் பண்ணுவோம். ஆம்ஹோல் டெப்த்து மார்க் பண்ணுவோம். அந்த ஆம்ஹோல் டெப்த்து வந்து நான் வந்து பதிமூன்றையிலேருந்து ஏழரை இன்ச்சுன்னு வச்சுருக்கேன். அது எப்படி மார்க் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். அடுத்து வந்து அப்பர் செஸ்ட் அளவு நான் முப்பத்தி ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து வெயிஸ்ட்டு, வெயிஸ்ட்டோட அளவு வந்து நான் முப்பத்தி மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து சீட் அலவன்ஸ், சீட் அலவன்ஸ்னால் நான் முப்பத்தி ஏழரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஹைட்டு நம்ம மொத்தமாக சுடிதாரோட ஹைட்டு வந்து நான் நாற்பது இன்ச்சு வச்சுருக்கேன். சீட் அலவன்ஸு நம்ம அப்பர் செஸ்ட்டு வெயிஸ்டெல்லாம் நான் எப்படி எடுக்கணும்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவை பார்ப்போம், அப்புறம் நான் சொல்லித்தரேன். அப்புறம் வந்து ஸ்லீவோட ஹைட்டு வந்து நான் பதினோரு இன்ச்சு, ஸ்லீவோட வித்து வந்து நான் பதினொன்றரை இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நமக்கு வந்து சுடிதார் கட்டிங்க்கு தேவையான இது. அடுத்து வந்து இப்போ வந்து நான் உடம்பு ஒரு ஒரு அளவு சுடிதாரை எடுத்து நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லித்தரேன். இதை வந்து உடம்பாக நினச்சிக்கோங்க. நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு மெஷர் பண்ண மாதிரி நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்பர் செஸ்ட்டோட அளவு எடுக்கணும். அப்பர் செஸ்ட் அளவு நம்ம எப்படி எடுக்கணும்னா, இப்போ நம்ம உடம்புலேருந்து எப்படி எடுப்போம்னா, நம்ம கையை கையை தூக்க சொல்லி கைக்குழி சைடு நம்ம நம்ம மார்புக்கு மேலே எடுப்போம். அப்பர் செஸ்ட்டு நம்ம மேலே எடுப்போம். இந்த கைக்குழி சைடு வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மார்புக்கு மேலே கைக்குழி சைடு சுற்றி எடுத்துக்கோங்க. மொத்தமாக எவ்வளோ வருதுன்னா தான் நம்ம உடம்பு சைஸோட அளவு, அப்பர் செஸ்ட் அளவு. அடுத்து வந்து வேஸ்ட் அளவு. வேஸ்ட் அளவு வந்து நான் முப்பத்தி மூணு எடுத்திருக்கேன். நம்ம இடுப்போட அளவு, நம்ம இடுப்பில் நம்ம ப்ளவுஸுக்கு எடுக்கிறதே மாதிரி தான் இடுப்பில் வந்து எவ்வளோ அளவு வருவோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சீட் அலவன்ஸ். சீட் அலவன்ஸ் வந்து எனக்கு முப்பத்தி ஏழு இன்ச்சு வருது. முப்பத்தி ஏழு இன்ச்சு சீட் அலவன்ஸ் நம்ம எங்கே எடுக்கணும்னா, நம்ம இடுப்புக்கு கீழே கீழே வந்து நமக்கு சதை கொஞ்சம் அதிகமாக உள்ளக்கூடிய இடம், கரெக்டாக அந்த நம்ம சுடிதாரில் ஓப்பன் சைடு வரக்கூடிய இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சீட் அலவன்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்ம எடுக்கணும். அதில் எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக வரும்.
அடுத்து வந்து ஹைட்டு ஹைட்டு நீங்கள் எப்படி எடுக்கணும்னா நம்ம ஷோல்டரில் இருந்து கீழே நம்ம முட்டுக்கு கீழே நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, இப்போ முட்டுக்கு மேலே வேணால் நீங்கள் முட்டுக்கு மேலே எடுத்துக்கோங்க, கீழே வேணால் கீழே எடுத்துக்கோங்க, அந்த அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்லீவோட ஹைட்டு ஸ்லீவோட ஹைட் ஹைட் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் வேணுன்னா நீங்கள் த்ரீ ஃபோர்த் எடுத்துக்கோங்க. அதே இது பாதி வேணுன்னா நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்லீவோட வித்து வந்து நீங்கள் இப்போ ஃபுல்லாக எடுக்கிறீங்கன்னா அந்த ஃபுல் அளவு முடியக்கூடிய இடத்துல எடுத்துக்கோங்க. ஆஃப் எடுக்கிறீங்கன்னா ஆஃப் முடியக்கூடிய இடத்துல ஸ்லீவோட வித்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு மெஷர்மெண்ட். உடம்புல இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். அடுத்து வந்து நம்ம இப்போ லைனிங்கில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க துணியை. மடிப்பு சைடு நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுத்தோட அகலம் வச்சுக்கிறேன். கழுத்தோட அகலம் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணேன். மூன்றரை இன்ச்சுக்குன்னா அரை இன்ச்சு தையலோட சேர்த்து தான் மூன்றரை இன்ச்சு. அரை இன்ச்சு நம்ம வந்து அந்த மூன்றரை இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. வெளியே மார்க் பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூட கழுத்து பெருசாக போகிறோம், அதனால் உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஷோல்டர் வந்து அந்த பிடிச்சு தைக்கிறதுக்குள்ள துணி வந்து நான் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன் மேலே வந்து. அடுத்து வந்து நான் கழுத்தோட இறக்கம் கழுத்தோட இறக்கம் வந்து நான் ஏழு இன்ச்சுக்கு வைக்கிறேன். அந்த அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ண அளவுக்கு கீழே இருந்து கீழே வச்சுக்கோங்க. இப்போ அந்த அளவில் நம்ம கரெக்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ கழுத்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணலாம். இந்த அரை இன்ச்சு நான் லைன் போடுறது வந்து நம்ம தையலுக்கான அளவு. அடுத்து வந்து ஷோல்டர் வந்து நான் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ஷோல்டர் ரெண்டு இன்ச்சு. அடுத்து வந்து தையலுக்காக அரை இன்ச்சு. அது வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க் பண்ணணும். நம்ம அப்போ கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது வந்து நம்ம கரெக்டாக அந்த ரெண்டு இன்ச்சுலேயே நம்ம தைப்போம். அப்போ ஷோல்டர் கரெக்டாக வரும். இப்போ நெக்கோட அகலம் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்தே மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணும்போது அந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவில் தான் நம்ம கட் பண்ணுவோம். தைக்கும்போது கரெக்டாக மூன்றரை இன்ச்சில் தைப்போம். அடுத்து வந்து ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். அந்த தையலுக்கான அளவு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். அதுவும் கட் பண்ணும்போது நம்ம தையலுக்கான அளவில் தான் கட் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம ஷோ ஆம்ஹோலோட டெப்த்து இறக்கம் வைக்க போகிறோம். ஆம்ஹோலோட இறக்கம் எப்படி வைக்கணும்னா நம்ம அந்த ஷோல்டருக்கு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, தையலுக்கான அளவு மேலே மார்க் பண்ணியிருக்க அளவில் இருந்து கீழே வந்து ஒரு பதிமூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒரு பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து மீடியமாக உள்ள அளவுக்கு. இதே இது ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்கன்னா ஒரு பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு எனக்கு கரெக்டாக இருக்கும். அதை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து மேலே வந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுலேருந்து மேலே ஹைட்டு ஒரு ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏழரை இன்ச்சு தையலுக்கான அளவும் சேர்த்து தான் மார்க் பண்ணுறேன். நமக்கு ரெடி அளவு ஏழு வரும். அரை இன்ச்சு தையலுக்காக போகும்.
இது வந்து நமக்கு ஏழரை இன்ச்சு இதில் இருக்குது. தையலுக்கான அளவு கீழே இருக்குது. இனி வந்து நம்ம அப்பர் செஸ்ட் அளவு எடுக்கணும். அப்பர் செஸ்ட் அளவு வந்து எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் வருது.
ரெண்டாக டிவைட் பண்ணால் எனக்கு வந்து பதினெட்டு இன்ச்சு வருது.
அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க.
அந்த பதினெட்டு இன்ச்சு
அந்த பதினெட்டு இன்ச்சு கூட நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எதுக்காகனா பாடி லூஸுக்காக. நம்ம அதே அளவை வச்சா நமக்கு தைச்சு முடித்த பிறகு கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு இன்ச்சு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எனக்கு வந்து இருபது வருது. அந்த இருபதை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. இருபதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்து பத்து இன்ச்சு வருது. நம்ம வந்து அப்பர் செஸ்ட் அளவு இந்த அளவை வச்சுக்கலாம், பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து ஆம்ஹோல் எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவில் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் வந்து பத்து இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கான அளவு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு அப்பர் செஸ்டோட மொத்த அளவு மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து ஆம்ஹோல் ஆம்ஹோல் டெப்த்தை வந்து நம்ம வந்து இதை லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த நெக்கில் இருந்து நமக்கு ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கான அளவு கரெக்டாக இருக்கான்னு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லாமல் நம்ம வந்து போடும்போது லைட்டாக சரிஞ்சது அளவு மாறிடும். அதனால் மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவில் நம்ம கரெக்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இதான் நமக்கு வந்து ஆம்ஹோல் டெப்த்து இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போதும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம அந்த உள்ள உள்ள ரவுண்டு மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணதுக்கு நமக்கு இப்போ வெளி ரெடி அளவுலேருந்து நீங்கள் ஒன்றேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு அடுத்து
அடுத்து வந்து நம்ம ஆம்ஹோல் டெப்த்தில் இருந்து சென்டர் பாயிண்ட் எடுக்கணும். இந்த மாதிரி ஆம்ஹோல் இறக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம ரெடி அளவில் தான் ஒன்றேகால் இன்ச்சு மார்க் பண்ணோம். அடுத்து வந்து தையலுக்காக மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் கரெக்டாக அந்த ஃப்ரெஞ்ச் கோஸ் ஸ்கேல வச்சு நீங்கள் வளைச்சி ஒரு வளைவு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம இது. அடுத்து வந்து கழுத்துலேயும் நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் ரவுண்டு ஷேப் வைக்கிறனால ரவுண்டாக வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேறு மாடல் வேணுன்னா நீங்கள் வேறு மாடல் வரைஞ்சிக்கலாம். இனி வந்து இதில் இருந்து நம்ம வேஸ்ட்டோட அளவு வைக்கணும். வேஸ்ட்டோட அளவு வைக்கிறதுக்கு நம்ம மேலே இருந்து பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த பதிமூன்றரை இன்ச்சை நீங்கள் வேஸ்ட்டோட அளவாட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக நம்ம அந்த சென்டர் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த அளவுலேருந்து வேஸ்ட்டோட அளவை மார்க் பண்ணலாம். நான் வந்து எனக்கு வேஸ்ட்டோட அளவு வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு இருக்குது. அந்த முப்பத்தி மூணு இன்ச்சை வந்து நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி மூணு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணும்போது வந்து எனக்கு எட்டேகால் இன்ச்சு வருது. அந்த எட்டேகால் இன்ச்சை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து வந்து அதுக்கப்புறம் தையலுக்கான அளவு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் நாலாக டிவைட் பண்ணுறோன்னா துணி வந்து நாலாக மடித்து போட்டிருக்கோம், அதனால் நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து நம்ம சீட் அலவன்ஸ் வைக்கணும். சீட் அலவன்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம ஆம்ஹோலோட ம இறக்கத்தில் இருந்து ஒரு பதினாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. பதினாலு இன்ச்சு வந்து மேக்ஸிமம் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ வந்து அது பதினாலு இன்ச்சு வேண்டாம் பதினஞ்சு இன்ச்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா பதினஞ்சு இன்ச்சுக்கு வைக்கும்போது நமக்கு என்ன கொஞ்சம் கூட அந்த ஓப்பன் வந்து கீழே இறங்கும். இறங்கும்போது நமக்கு வந்து இந்த இடுப்பு சைடு வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிட்டு நமக்கு வயிறு கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா வயிறு வந்து வெளியே தெரியுது மாதிரி இருக்கும். அந்த துணிக்கு மேலோட கொஞ்சம் வயிறு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நீங்கள் வந்து பதினாலு இன்ச்சுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம சீட் அலவன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு முப்பத்தி ஏழு ரேஞ்ச் இருக்குது. அந்த முப்பத்தி ஏழு ரேஞ்சை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஒம்பதரை இன்ச்சு வருது. அந்த ஒம்பதரை இன்ச்சை வந்து நம்ம இப்போ பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணக்கூடிய பாயிண்ட்டில் கரெக்டாக அந்த அளவை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு இந்த மார்க்கிங் இவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணணும். இந்த நம்ம சீட் அலவன்ஸ் மார்க் பண்ண அளவில் தான் நமக்கு ஓப்பனும் வரும். இனி அடுத்து வந்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஹைட்டு வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வர எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நாற்பது இன்ச்சு இருந்து அந்த நாற்பது இன்ச்சையும் நம்ம லைனிங்கில் அப்படியே வச்சிடக்கூடாது, மெயின் கிளாத்தில் தான் வைக்கணும். அந்த நாற்பது இன்ச்சிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு குறைச்சி வச்சுக்கோங்க. நமக்கு மெயின் கிளாத்தில் கரெக்டாக நாற்பது இன்ச்சே வச்சுக்கலாம். நம்ம ஃபுல் அளவே அப்படியே வைக்கும்போது நமக்கு வந்து லைனிங்க்கும் மெயின் பீஸும் ஒரே அளவில் இருக்கும். நம்ம அடுத்து திருப்பி யூஸ் பண்ணும்போது நம்ம ஒருக்கா போட்டுட்டு அடுத்து திருப்பி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த லைனிங் வெளியே தெரிஞ்சது மாதிரி இருக்கும். அதனால் மெயின் கிளாத்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா மூணு இன்ச்சு லைனிங் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு நாற்பது இருக்கிறதுனால நான் மூணு இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கிறேன். நான் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். முப்பத்தி ஏழு இன்ச்சுக்கு இப்படி ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து சீட் அலவன்ஸ் எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு நேராக வேணும்னா அந்த சீட் அலவன்ஸ் நம்ம மார்க் பண்ண அளவை அப்படியே நேராகவே வச்சுக்கோங்க. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு தையலுக்கான அளவோடு சேர்த்து பன்னிரெண்டு இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு அந்த கிளாத் வந்து நமக்கு மேலேருந்து கீழே வர ஸ்ட்ரைட்டாக வேணும்னு உண்டுன்னா நீங்கள் அந்த பன்னிரெண்டு இன்ச்சு அப்படியே கீழே வச்சுக்கோங்க. இதே இது கொஞ்சம் விரிஞ்சு நமக்கு கீழே வந்து கொஞ்சம் விரிஞ்சு வேணும்னா ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ சீட் அலவன்ஸ் வர எவ்வளோ இருக்குன்னா ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. தையலுக்கான அளவு சேர்க்காம ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. அதே ஒன்பதரை இன்ச்சை நான் கீழே வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கிராஸில் தான் வேணும், ஸ்ட்ரைட்டாக வேண்டாம். அதனால் வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து என்னென்னா நமக்கு கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் விரிஞ்சு வரும், அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த அளவை நம்ம எப்படி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து தையலுக்கான அளவு நான் ரெண்டு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அளவு மார்க் பண்ண அளவெல்லாம் நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம் கரெக்டாக.
இந்த மாதிரி கரெக்டாக அழகாக வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கீழே வரைஞ்சி விடலாம். கீழே வரைஞ்சி விடுறதுக்கு நம்ம அந்த ரெடி அளவுல இருந்து கீழே அந்த சீட் அலவன்ஸ் கீழே மார்க் பண்ண ஒன்பது இன்ச்சில் ஜாயின் பண்ணாதுங்க. நம்ம ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருந்த அளவில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து தையலுக்காக வந்து ரெண்டு இன்ச்சு விட்டோம். நமக்கு வந்து ஓப்பன் சைடு அந்த ரெண்டு இன்ச்சு நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம மடித்து உள்ளே தைக்க தான் போகிறோம். அதனால் வந்து கரெக்டாக இப்போ ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கீங்கன்னா அதில் சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்து நான் ஒரு இன்ச்சுக்கு எடுத்துக்கிறேன். கீழேயும் அதே போல் நம்ம ஒரு இன்ச்சுக்கு வச்சுட்டு அந்த அளவில் நம்ம கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இன்ச்சு நமக்கு போதும், ரெண்டு இன்ச்சு வேண்டாம். நம்ம கட் பண்ணும்போது இந்த ஷேப்லேயே கட் பண்ணிக்கோங்க. இப்படி உள்ளே வந்து அதுக்கப்புறம் கீழே இறக்கி அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு. இனி வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது இந்த மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. தையலுக்கான அளவு விட்டுருக்க அளவில் கட் பண்ணிக்கோங்க. ரெடி அளவில் கட் பண்ணிடாதுங்க. நம்ம அந்த சீட் அலவன்ஸ் சைடு வரும்போது இந்த மெத்தடில் கட் பண்ணிக்கோங்க. கைக்குழி சைடும் அதே போல் தான் நம்ம வந்து தையலுக்கான அளவில் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நெக்கு கட் பண்ணும்போதும் அதே போல் தான் தையலுக்கான அளவு கட் பண்ணிக்கோங்க. நெக்கு வந்து நான் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒரே அளவு தான் வச்சுருக்கேன். அதனால் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பேக் சைடு என்ன கொஞ்சம் கூட இறக்கம் வேணும்னா நீங்கள் நெக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு இறக்கம் வச்சுட்டு அடுத்து வந்து பேக் சைடு அதை விட கொஞ்சம் கூடுதல் இறக்கம் வச்சு நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேர்த்து கட் பண்ணாதுங்க. அடுத்து வந்து நம்ம தையலுக்கான அளவு விட்டதுக்கு இதுலேருந்து ரெடி அளவில் ஒரு we cut போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நம்ம லைனிங்கில் வந்து சுடிதார் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு கட் பண்ணுறது. இனி வந்து நம்ம மெயின் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தையும் அதே போல் நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுட்டு லைனிங்கை அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
நம்ம வந்து லைனிங்கில் நாற்பது இன்ச்சிலேருந்து பாதி அளவு விட்டு தான் கட் பண்ணோம். பாதி அளவு கம்மி, ஒரு மூணு இன்ச்சு கம்மி பண்ணி தான் கட் பண்ணோம். அந்த மூணு இன்ச்சை நீங்கள் மெயின் கிளாத்தில் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சேர்த்து அதுக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். கீழே இந்த மூணு இன்ச்சுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. கிராஸையும் அந்த கீழே வரக்கூடிய அளவையும் இதே மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு நம்ம அந்த அளவில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம க மெயின் கிளாத் கட் பண்ணும்போது தைய நம்ம லைனிங் கட் பண்ண அதே அளவுலேயே கட் பண்ணிடாதுங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டே கட் பண்ணுங்கள். நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து துணி கொஞ்சம் தேவைப்பட்டனாலும் நமக்கு அது அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து நெக்கை இப்போ கட் பண்ணலை. நெக்கை கட் பண்ணாமல் ஷோல்டர்லேருந்து நான் கைக்குழி ஃபுல் அளவும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோதான். நம்ம இப்போ மெயின் கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. மெயின் கிளாத் கட் பண்ணும்போது இப்படி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டே கட் பண்ணிக்கோங்க. இனி இதை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு கசங்காது. அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணது நான் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பஃப் வச்ச மாதிரி கட் பண்ணது அந்த மாடலில் கட் பண்ண போகிறேன். நீங்கள் துணியை வந்து இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம பஃப் வைக்க பஃப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் வைக்க போகிறேன். அதனால் வந்து பஃபுக்கான அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப பஃப் வைக்கல, கம்மியாக தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் ஒரு ஆறு இன்ச்சுக்கெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பஃப் வந்து கொஞ்சம் நிறைய அப்படி எலும்பி நிற்கணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம் அந்த அளவில். அடுத்து வந்து நம்ம ஸ்லீவோட ஹைட் எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ஹைட்டு வந்து எனக்கு எவ்வளோ நான் வச்சுருக்கேன்னா பதினோரு இன்ச்சுக்கு வச்சுருக்கேன் ஸ்லீவோட ஹைட்டு. அந்த பதினோரு இன்ச்சை நம்ம மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டு இந்த மாதிரி கீழே மார்க் பண்ணிக்கோங்க. பதினோரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவில் லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து ஸ்லீவோட வித்து ஸ்லீவோட வித்து நம்ம எப்படி வைக்கணும்னா மொத்தமாக எனக்கு பதினொன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த பதினொன்றரை இன்ச்சை இந்த மாதிரி டேப்பை மடக்கி எடுத்துக்கோங்க. எனக்கு அஞ்சே முக்கால் இன்ச்சு வருது. நம்ம அந்த பஃபுக்காக மார்க் பண்ண மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவுக்கு அப்புறவு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இனி மேலே வந்து நம்ம அந்த பதினோரு இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவில் மேலேயும் ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம்.
லைன் போட்டு விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த மேலே வரைஞ்சிருக்க அளவில் இருந்து கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இனி இதிலிருந்து நம்ம வளைச்சி வரைஞ்சி விடலாம். வளைச்சி வரைஞ்சி விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த நமக்கு வளைவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு மைனஸ் பண்ணி ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க.
அதுக்காக நீங்கள்
நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்த லைனிங்கை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ரெடி ஷோல்டர் அளவுலேருந்து இந்த மாதிரி வளைச்சி எடுத்து நம்ம கைக்குழி ரெடி அளவு வர எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒம்பது இன்ச்சு வருது. அந்த ஒம்பது இன்ச்சை நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு நீங்கள் அந்த மேலே இருந்து அந்த அளவை அப்படியே வளைச்சி எடுத்து நீங்கள் ஒம்பது இன்ச்சுக்கு எவ்வளோ எது வரை வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா துணி இல்லை, நான் எக்ஸ்ட்ரா துணி வச்சு தான் நான் வந்து தைக்கணும். இப்போ இதில் ஒன்றரை இன்ச்சுக்கு நான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எனக்கு துணி வச்சு நான் தைக்கணும். இந்த அளவுக்கு நான் தைக்கணும். நீங்கள் கன்ஃபார்மாக தைக்கணும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு துணி பத்தலைன்னா தைக்கணும். அப்போ தான் நமக்கு சுடிதாரில் தைக்கும்போது கரெக்டாக வரும்.
இப்போ பஃப்புங்கிறதுனால.
மேலே கொஞ்சம் சின்னதாக ஒரு பஃப் வைக்கிறேன், ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு. நம்ம அந்த பதினோரு இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவுக்கு மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அளவு வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. சின்ன பஃப் தான், அதனால தான் கம்மியாக வச்சுருக்கேன், ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு. இனி இந்த அளவை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்து இந்த அளவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலேயும் அதே போல் வளைச்சி வரைஞ்சி விட்ட இடத்துல வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த அளவில் வந்து ஒரு வீ கட் போட்டுக்கலாம். அந்த பஃபுக்கு மார்க் பண்ண அளவுலேயே நீங்கள் ஒரு வீ கட் போட்டுக்கோங்க. சைடு வந்து இந்த அளவு எனக்கு ரெடி அளவு, ஒம்பது இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணதும் கீழே கை சுற்றளவும் சேர்த்து எனக்கு ரெடி அளவு. அடுத்து வந்து தையலுக்கான அளவு வந்து நான் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தைக்க வேண்டியது வரும் எனக்கு தையலுக்கான அளவு. அதுக்கு இந்த துணியை நம்ம வச்சுக்கலாம். இவ்வளவுதான் முப்பத்தி ஆறு இன்ச்சு சுடிதார் வந்து எப்படி க கட் பண்ணணும்னு ஈஸியான மெத்தட் சொல்லி தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you friends, thanks for வாட்சிங். பாய்.